இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோசுவா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற இந்த ஜன ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பேரை நினையாமலும் அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாள் மட்டும் நீங்கள் செய்தது போலவே உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். அவைகளின் பேரில் ஆணையிடாமலும் அவைகளின் அவைகளின்படி நீங்கள் நடக்காமலும் அவைகள் என்னவெல்லாம் செய்கிறார்களோ அந்த காரியங்களை நீங்கள் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி நமக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிறார். தேவ ஜனமே, ஏன் நாம் அப்படி செய்யக்கூடாது? எரேமியா மூன்றாவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்க வாசிக்கிறோம். ஒரு புருஷனோடு நாம் விவாகம் பண்ணப்பட்டிருக்க அந்த புருஷனை விட்டு விட்டு நாம் அநேகரோடு நாம் உறவு கொண்டு மறுபடியும் அந்த புருஷனிடத்தில் வந்தால் அந்த புருஷனானவன் நம்மை ஏற்றுக்கொள்வானா என்று சொல்லி எரேமியா மூன்று ஒன்றிலே இதோ தீர்க்கதரிசியானவர் நம்மை பார்த்து கேட்கிறார். ஆனாலும் நம்முடைய நேசர் என்ன சொல்லுகிறார்? நீ வா என்று சொல்லி நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மணவாளனாய் இருக்கிறார். அந்நிய தேவர்களுடைய பெயரை கூட நாம் வாயிலே உச்சரித்தல் மாத்திரமல்ல, அதை சிந்தனையிலே கூட நாம் நினைக்க கூடாது. இன்றைக்கு அநேகர் நம்முடைய வாயிலே சொல்லுகிற காரியம், இயேசு கிறிஸ்துவானவர் மிகவும் அமைதியான தெய்வம், அவர் சாந்தம் உள்ள தேவன், எனவே அவர் ஜனங்களை எல்லாம் தண்டிக்க மாட்டார், நாம் கூக்குரலுக்கு பதில் கொடுக்க மாட்டார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்நிய தேவர்களை நாம் அவர்களிடத்தில் நாம் செல்லும் பொழுதே அவர்கள்தான் உடனே கேட்கிற தேவர்கள் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம், பேசுகிறோம், எல்லாவற்றையும் ஆண்டவரை குறித்து அவதூறு பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நாற்பத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நாளில் மனுஷகுமாரன் வருகிறபடியால் நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து, பல தேவர்களை குறித்து, பல விஷயங்களை குறித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிற நீ தேவனுடைய வருகை நீ மறந்து விடுகிறவனாய் இருக்கிறாய், மறந்து விடுகிறவளாய் இருக்கிறாய். மற்ற தெய்வங்களை நீ நினைக்க கூட கூடாது என்று சொல்லி உடன்படிக்கையிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தரை ஒருவரையே நினைத்து அவர் ஒருவரையே சேவித்து அவருக்காக நாம் வாழுகிறவர்களாய் இருக்க நாம் என்ன செய்யக்கூடாது? அந்நிய தேவர்களுடைய காரியங்களின்படி செய்யக்கூடாது. இன்றைக்கு அநேக நேரத்திலே பார்க்கிறோம், அந்நிய தேவர்களுடைய வழிபாட்டை நாம் நிறைய காரியங்களிலே செய்கிறோம். சடங்காச்சாரங்கள், பிள்ளை வயதுக்கு வந்த உடனே செய்கிற சடங்காச்சாரங்களிலே பாருங்கள், இது வேத வசனத்திலே இருக்கிறதா? வளகாப்பிலே பாருங்கள், அது வேத வசனத்திலே இருக்கிறதா? அந்த காரியங்கள் பார்க்கிறோம். நிச்சயதார்த்தம் என்று சொல்லி அந்த காரியத்திலே தேவனுடைய நாமத்தை நாம் வெளிப்படுத்தாதபடிக்கு தேவையில்லாத சடங்காச்சாரங்கள், முகூர்த்த கால், மற்ற முகூர்த்த கால் ஊன்கிற காணி தேவனை மறுதலிக்கிற காரியங்களை நாம் அநேகம் செய்து கொண்டு வருகிறோம் நம்முடைய வாழ்க்கையிலே. இதோ ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவ ஜனமே, கிறிஸ்தவர்களாகிய நாம் தான் இந்த காரியத்தை செய்து கொண்டு வருகிறோம். இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், நினைக்க கூட கூடாது, மற்ற தேவர்களை நினைக்க கூட கூடாது, அவர்கள் செய்கையின்படி செய்யக்கூடாது என்று சொல்லி சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? நினையாத நாளில் அவர் வருவார். நிலையா நினையாத நாளில் நம்முடைய தேவன் வருகிறவராய் இருக்கிறபடியினால் அவர் நம்மை நியாயம் விசாரிப்பார். எனவே இந்த அதிகாலை நேரத்திலே உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, தடுமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த நுகத்தடிகளை எடுத்து போடுங்கள். நீங்களே உங்களுக்கென்று இந்த உலகத்தாரோடு சேர்ந்து போட்டு கொண்டிருக்கிற இந்த கிரியைகளிலிருந்து விடுதலையாகுங்கள். தேவனை பற்றி கொண்டிருங்கள். அந்நிய நுகத்தடியை உடைத்து போடுங்கள். தேவையில்லாத பாரம்பரிய கட்டுகளிலிருந்து விடுதலையாகுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அநேக நேரத்திலே நாங்கள் உம்மை மறந்துவிட்டு அப்பா உலகம் சொல்லுகிற போக்கிலே நாங்கள் போய்க் கொண்டிருக்கிறோம் ராஜா. தகப்பனே, அந்த வழியிலே நாங்கள் நடக்காதபடிக்கு, தேவையில்லாத காரியங்களை நாங்கள் செய்யாதபடிக்கு உம்மையே நாங்கள் தொழுது கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, மன்னிங்க, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.